அரசுமுறை பயணமாக தாய்லாந்து நாட்டிற்கு சென்றுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு தாய்மொழியில் இயற்றப்பட்ட ராமாயணமான ராமாக்கியனின் நாடக அரங்கேற்றத்தை கண்டு களித்தார். அப்போது பேசிய அவர், ராமாயணம் உண்மையிலேயே ஆசியாவின் பல பகுதிகளில் உள்ள இதயங்களையும் பாரம்பரியங்களையும் இணைப்பதாக கூறினார். இதை போன்றதொரு கலாச்சார பிணைப்பு வேறு எதுவும் இல்லை எனவும் பிரதமர் குறிப்பிட்டார். வக்ஃபு மசோதா ஏழை இஸ்லாமியர்களுக்கு ஒரு பரிசை கொண்டுவரப்போவதாக இந்திய சுஃபி அறக்கட்டளை தலைவர் காஷிஷ் வார்சி தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்கள் அனைவரும் வக்ஃபு மசோதாவை படிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதற்காக அரசுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். வக்ஃபு மசோதாவால் இஸ்லாமியர்களுக்கு எந்த தீங்கும் இல்லை என்பதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உரை தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் காஷிஷ் வார்சி கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மேற்கு வங்க ஆசிரியர் பணி நியமனம் சட்டவிரோதமாக நடைபெற்றிருப்பதாக கூறி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இருபத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று பேரின் பணி நியமனத்தை ரத்து செய்த உத்தரவை உச்சநீதிமன்றம் இன்று உறுதி செய்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்து வந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா மற்றும் நீதிபதி சஞ்சய்குமார் அடங்கிய அமர்வு முறைகேடான முறையில் ஆசிரியர் நியமனங்கள் நடந்திருப்பதால் இது மோசடிக்கு சமம் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் இந்திய பொருளாதாரத்தை முற்றிலும் சீரழிக்கும் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். மக்களவையில் பேசிய அவர், குறிப்பாக ஆட்டோமொபைல் துறை, மருந்து உற்பத்தி மற்றும் விவசாயம் போன்ற துறைகளை முற்றிலும் சீரழிக்கும் என்றார். கச்சத்தீவை மீட்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் பாக் வளைகுடா பகுதியில் வாழும் இந்திய மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமையை பாதுகாக்கும் வகையில் கச்சத்தீவை திரும்பப் பெறுவது தொடர்பாக நேற்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு செய்து கொள்ளப்பட்ட இந்தியா இலங்கை ஒப்பந்தம்தான் நீடிக்கும் இப்பிரச்சினைக்கு அடிப்படையாக உள்ளது என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தர்பூசணி பழங்கள் தொடர்பாக நிலவும் அர்த்தமற்ற அச்சத்தை போக்கும் வகையில் தர்பூசணி பழங்களின் நன்மைகள் குறித்தும் அவற்றின் தன்மை குறித்தும் தமிழக அரசு ஊடகங்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோடை காலத்தில் வெப்பத்தின் கடுமையை போக்கவும் உடலுக்கு குளிர்ச்சி சேர்க்கவும் சாப்பிடப்படும் தர்பூசணி பழங்கள் குறித்து ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பரப்பப்படும் உண்மையற்ற செய்திகளால் பொதுமக்களிடம் தர்பூசணி பழம் குறித்து அச்சம் ஏற்பட்டிருக்கிறது என்றார். அதனால் தர்பூசணி விற்பனை பெருமளவில் குறைந்துவிட்டதால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் அச்சமின்றி தர்பூசணி பழங்களை தாராளமாக சாப்பிடலாம் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ் கூறியுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், பழம் விற்பவர்கள் தங்களுக்கு எதிரி அல்ல என்றும் தான் பெரு நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படவில்லை என்றும் தெரிவித்தார்.
கச்சத்தீவு சம்பந்தமாக சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்து மக்களை ஏமாற்ற திமுக நினைப்பதாக தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சட்டமன்ற தேர்தல் நோக்கத்திலேயே பேரவையில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதுவரை திமுக இந்த பிரச்சினை தொடர்பாக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை எனவும் ஜி கே வாசன் குற்றம் சாட்டினார். சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு விசாரணை நடந்து வரும் நீதிமன்றத்தில் நீதிபதி பணியிடம் காலியாக இருப்பதாலும் சாட்சிகளை அனைத்து தரப்பினரும் குறுக்கு விசாரணை நடத்துவதாலும் விசாரணை தாமதமாகி வருவதாக சிபிஐ கூறியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த ஜெயராஜ், அவரது மகன் பென்னிக்ஸ் இருவரும் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காவல் நிலைய விசாரணைக்கு சென்ற நிலையில் உயிரிழந்தனர். இதையடுத்து தந்தை மகனை அடித்து கொலை செய்ததாக காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர், உதவி ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ரகு கணேஷ், தலைமை காவலர்கள் முருகன், காவலர்கள் முத்துராஜா, செல்லத்துரை, தாமஸ் பிரான்சிஸ், வெயில் முத்து உட்பட ஒன்பது பேரை சிபிஐ போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கு மதுரை சிபிஐ நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறது. வெம்பக்கோட்டை அகழாய்வில் மேலும் ஒரு தங்க ஆபரணம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இங்கு நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியில் இதுவரை இருபத்தி இரண்டு குழிகள் தோண்டப்பட்டுள்ளன. அதில் சங்கு வளையல்கள், சுடுமண் காதணிகள், முத்திரைகள், செப்பு காசுகள், தீப விளக்குகள், சிற்பங்கள் உள்பட நான்காயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் ஏற்கனவே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது தங்கத்தால் செய்யப்பட்ட மணி போன்ற ஆபரணம் கிடைத்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணி லேடி வில்லிங்ஸ்டன் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் வெர்சுசா நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு நிதியின் மூலம் மூன்று புள்ளி ஆறு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த அறிவியல் ஆய்வகங்கள், நவீன சமையற்கூடம் மற்றும் உணவு அருந்தும் அறை ஆகியவற்றை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பள்ளி கல்வித்துறையில் தட்டச்சர் பணிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஐந்து நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார்.